ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மாத பலன்கள். அதுலேயும் குறிப்பாக மகர ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆனி மாதம் எவ்வாறு அமையப்பெறுகின்றது, எங்கெல்லாம் ஏற்றங்களை இந்த மாதம் வழங்கும், எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் மகர ராசி நேயர்களுக்கு, ஏன்னா மிதுன வீடு அப்படிங்கிற அந்த வீட்டில் சூரியன் முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பயணப்படுவார். அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் கொண்டது தான் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு, அதாவது உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் முழு நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம், இதில் பிறந்தவங்க தாங்க இந்த மகர ராசி நேயர்கள். இவங்களுக்கு இந்த மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்குகின்றது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இது ஒரு அற்புதமான அனுகூலமான மாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பெரும்பான்மையான முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற மாதம். அவரவர் எதை நோக்கி, அவரவர் எதை எதிர்பார்த்து, அவரவர் எதற்கெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் ஜாதகத்தில் அதற்கு தகுதியாக இருக்கின்ற பட்சத்தில் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிளிக் ஆயிரும். அந்த முயற்சிகளில் வெற்றி, முயற்சிகளுக்கு ஏற்ப வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா இந்த கோச்சாரங்கிறது ஒரு பொது பலன்கள், இதுக்குன்னு ஒரு பதினைந்து சதமானம் பலம் உண்டு. அதுக்குட்பட்டு தான் நம்ம சொல்கிற எல்லா பலன்களுமே நீங்கள் எடுத்துக்கிடணும். உங்கள் சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா தட்டி தூக்கிடலாம். சரிங்களா? அது வேறு வேறு மாற்றுக்கிறதே கிடையாது. கொஞ்சம் ஜாதகம் சிறப்பு இல்லைன்னா நம்ம இங்கே என்ன ஓடு ஓடுன்னு ஓடுனாலும் ப்ராசஸ் நடக்குமே தவிர விளைவை நம்ம கையில் பார்க்க முடியாது, வெற்றியை கையில் பார்க்க முடியாது. அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு பலன்களை உள்வாங்கிறது நல்லது. ம் சரி, இந்த காலகட்டம் முயற்சிகளில் நல்ல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம், புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற காலகட்டம். அப்போது நீங்கள் இருக்கின்ற துறை சார்ந்து, நீங்கள் செய்கின்ற வேலை சார்ந்து அவரவர் என்ன வாய்ப்புகளை எதிர்பார்க்கின்றீர்களோ அதில் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். தாராளமாக முயற்சியுங்க. முயற்சியை மட்டுமே மூச்சாக கொள்வது மகர ராசினியர்களுக்கு இம்மாதம் சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதனை அடுத்ததாக இடமாற்றங்களை ஏற்படுத்துகின்ற மாதம். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு லாங் டிஸ்டன்ஸ் அடிக்கடி பயணம் பண்ணலாம், அல்லது மனை மாற்றம் செய்யலாம். இந்த மாதிரியான வீடு மாற்றம் செய்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்து பத்துக்கள் ஏதேனும் விற்பனைக்கு வர வேண்டும் அப்படிங்கிற அமைப்புகள் இருந்ததுன்னா அதனை விற்பதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த டாக்குமெண்ட்ஸ் இஷ்யூங்க, இந்த பிரச்சனையினால் விற்க முடியாமல் அப்படியே தள்ளி போய்கிட்டே இருந்ததுங்க, இப்படி அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் எல்லாம் யாருக்கு இருந்ததோ அவற்றையெல்லாம் விடுத்து அழகாக அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கான சில வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்ற காலம் இக்காலம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சகோதர சகோதரிகளின் வழியில் ஏதாவது சில கிடப்பில் போடப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அடிக்கடி பிரச்சனையே வந்துக்கிட்டு இருக்கு அல்லது பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குன்னா அவர்களோடு நட்புறவு பாராட்டுவதற்கான சில வழிவகைகளோ வாய்ப்புகளோ கிடைக்கப்பெறுகின்ற காலமாகவும் இக்காலம் அமைகின்றது. அப்போ அது ஒரு நன்மையை தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் நண்பர்களே. இது ஒரு விஷயம். இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் சுபகாரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்துகின்ற நல்ல காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏதாவது சுபகாரியங்கள் வீட்டில் தடைபட்டிருக்கின்றது என்றாலோ அல்லது பொருளாதாரத்தின் காரணமாக மந்தப்பட்டிருக்கின்றது என்றாலோ அந்த தடை மந்தம் விலகுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அது ஒரு அமைப்பு. அதனால் சுபகாரிய தடைகள் விலகி அந்த தடைப்பட்டு போன விஷயங்கள்லாம் நடக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அப்போ அதே போல் இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள், உங்களுக்கு ஏதாவது திருமணம் தாமதமாகிட்டு இருக்கு அல்லது திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திருமண அமைப்புகளை கைகூட்டி கொடுக்கின்ற ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது.
மழை வந்தால் ஸ்டாப் பண்ணுறேன்.
அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரபாக்கிய அமைப்புகளுக்கும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பாக்கியத்திற்கும் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. ஆக புத்திரபாக்கியத்திற்கும் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தாராளமாக முயற்சியுங்கள் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகம். இந்த உத்தியோகத்தில் வந்து பெருசாக வளர்ச்சி இல்லைங்க, நானும் பத்து வருஷமாக இந்த கம்பெனியில் தான் இருக்கேன், அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் சிலர் இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் அந்த உத்தியோக உயர்வு அல்லது சம்பள உயர்வு அல்லது பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் அப்படின்னு உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லக்கூடிய உங்களுக்கு தேவையான சௌகரியமான அமைப்புகளுக்குள்ள நீங்கள் போய் செட்டில் ஆயிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புடைய காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைப்பு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு தொழிலில் நல்ல நாலு காசு லாபத்தை பார்க்கக்கூடிய மாதமாகவும் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடியதான அற்புதமான மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது.
அப்போ நான் மீன் மட்டும்தான்.
ஆக பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி, கையில் நாலு காசு சேமிப்பு, உங்களுடைய பொருளாதாரத்தின் அளவுகோல் உயர்கின்ற மாதம் இம்மாதம். கடந்த மாதங்களை விட இந்த மாதம் வருமானத்தின் ஓட்டம் சிறப்புற அமையும் நண்பர்களே, சிறப்புற அமையும். அந்த அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே கிடையாது.
வருமான ஓட்டம் சிறப்பாக அமையும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது தொழில் ரீதியாக யாருடைய இடையூறு அல்லது யாருடைய தலையீடாவது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது என்றால் இந்த மாதிரியான தொழில் ரீதியான பிரச்சனைகளை எல்லாம் அகற்றுகின்ற அற்புதமான மாதம் இந்த மாதம். அந்த வகையில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் சேமிப்புகளை உயர்த்துகின்ற காலகட்டம். ஆக பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் நல்ல மேன்மையுறும். யாருக்கேனும் உடல்நல ரீதியான தொந்தரவுகளில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல குரோத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உடல்நிலை பிரச்சனைகள் நல்ல மேம்படும், சரியான மருத்துவம் கிடைக்கும், சரியான மருத்துவர் அடையாளம் காட்டப்படுவார். அந்த டாக்டர்கிட்ட போய் ரெண்டு நாள் சாப்பிட்டேன், இந்த டாக்டர்கிட்ட போய் ஒரு நாள் மருந்து எடுத்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படிம்பாங்க சிலர். அவங்களுக்கு கூட அந்த பொன் குழந்தை ஒன்று இருக்குங்க, அங்கே சின்ன பொண்ணாக தாங்க இருக்குது டாக்டரு, ஒரு ஊசியை போட்டு ரெண்டு டேப்லெட்டை கொடுத்தது போட்ட உடனே கப்புன்னு நல்லாயிருச்சுங்க, இவ்வளோ நாள் பிரச்சனை ரெண்டு மாத்திரத்தில் தீர்த்துருச்சு அந்த புள்ள அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சரியான மருந்துகளும் மருத்துவமும் கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்பட்டுரும். கடன் தொந்தரவுகள், இந்த கடன் தொந்தரவுகளில் யாரெல்லாம் சிக்கி தவித்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து ரிலீஃப் ஆகிறது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஓரளவுக்கு கடன் சுமையெல்லாம் குறைச்சி அடைச்சி உள்வாங்கிடுவீங்க, பயப்பட வேண்டாம், கடனை உள் உள் கொண்டு போயிடுவீங்க. அதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. அதேபோல் இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். பிடிச்ச படிப்பு படிக்கிறது, பிடிச்ச காலேஜில் படிக்கிறது, பிடிச்ச விஷயங்களை சூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியாக பிடித்தவற்றை படிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு நல்ல கோர்சஸ் கிடைக்கும், நல்ல கல்லூரிகளாக தேர்ந்தெடுப்பீங்க, அதற்கு ஒரு அற்புதமான மாதம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள், அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, வழக்குகள் ஓடிக்கிட்டு இருக்குது, இல்லை பிரிவினையாகி பாகம் வர வேண்டியது இருக்குது, இன்னும் வராமல் இருக்குது உங்களுடைய பங்கு அப்படிங்கிற பட்சத்தில் அது சார்ந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் ஷார்ட் அவுட் ஆகி உங்கள் கைக்கு பொருள் வந்து சேருகின்ற, அல்லது வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னா வழக்குகளில் விஜயம் வெற்றி காணுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு.
என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால் எனது அருமை நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையானது. நட்பு வட்டாரங்களால் நல்ல லாபங்கள், புதிய நட்பு வட்டாரங்களினுடைய தொடர்புகள் இவை கிடைக்கும். இந்த திடீர் அதிர்ஷ்டமுள்ள திடீர் எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் கூடுதலான நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இக்கட்டான சூழ்நிலைகள் கூட எளிமையான உதவிகள் கிடைத்து அழகாக வெளியில் வந்துடுவீங்க. ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த நன்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமானது. என் தருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கும். பெரிதாக பின்னடைவுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மாதத்தில் எதுவும் இல்லை. அப்பப்போ சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் மன சங்கடங்களும் குடும்பத்திற்குள்ளாக வந்து செல்லும், அவ்வளவுதானே தவிர பெரிய அளவு குழப்பங்கள் ஒன்றும் அடைய வேண்டாம். எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. குலதெய்வ வழிபாடு இன்னுமே மேன்மையான சிறப்புகளை பெற்றுக் கொடுக்கும். தொழில் அமைப்புகளில் கூடுதலான முயற்சி பொருளாதார வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். கடுமையாக உழைத்து நல்ல சிந்தனைகளை சிந்தித்து இந்த மாதம் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம், பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.